சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் புற்றால் எம் உயிர் துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்று அருள் திரு மாணிக்கவாசக பெருமானார் அருளிச் செய்த 8ஆம் திருமுறை திருவாசகத்தில் 31வது திருப்பதிகமான கண்டப்பத்து என்ற பதிகத்தின் 10வது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று அருள் வழங்கியுள்ளார். தெரிந்த வரையில் பாடலை பாடி பொருளை பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி, பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி, பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை, பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை, கேதங்கள் கெடுத்தாண்ட கிளருளியை மரகதத்தை, கேதங்கள் கெடுத்து ஆண்ட கிளருளியை மரகதத்தை, வேதங்கள் தொழு தேத்தும் விலங்கு தில்லை கண்டேனே. வேதங்கள் தேத்தும் விலங்கு தில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம். பாட்டில் என்ன சொல்றாரு பொருள் அப்படின்னா, ஐம்பூதங்களும் அவற்றிற்கு காரணமான ஐந்து சன்மாத்திரைகளும் ஏனைய பொருள்களும் வேறுபாடுகள் அனைத்துமாகி தான் ஒரு மாறுபாடும் இன்றி விளங்கும் பெருமையினை உடையவனும் என் துன்பங்களை போக்கி ஆண்ட மேன்மேலும் கிளர்ந்து எழுகின்ற ஒளி போல்பவனும் மரகதம் போல்பவனும் ஆகிய இறைவனை வேதங்கள் தொழுது வழிபடும் விளங்குகின்ற தில்லை நகரில் கண்டேன் என்பது பொருள். பூதங்கள் ஐந்தாகி அப்படின்னா மண், நீர், அனல், கால், விண் என்ற ஐந்து, இதுதான் பூதங்கள்.
புலன், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், இது ஐம்புலன்கள். ஐம்பூதங்கள் வந்து அது ஐம்புலன்கள் வந்து சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் இது வந்து என்ற ஐந்து தன்மாத்திரைகள் அவற்றின் பேதங்கள் தத்துவிகங்களாகிய சிவ தத்துவமும் முதல் பிரிதிவீரான தத்துவங்களாயின்றன பொருட்கள். இவ்வண்ணம் எல்லாமாய் பேதப்படினும் தான் மட்டும் விகாரியாமல் விளங்கும் பெருமை இறைவருக்கே உரிய சிறப்பு இலக்கணம் என்பார். அதான் பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையினை என்கிறார் மாணிக்கவாசகர். மண் முதல் குடிலை ஈரான தத்துவங்களாகிய தத்து விகங்களாகின்ற பொருட்களாகியும் வேறு வேறான அனைத்துமாகியும் தான் தன் தன்மையில் சிறிதும் பேதமின்றி விளங்கும் பெருமையனாகிய மரகதம் மணி போல சிவபெருமானை தில்லையில் கண்டேன் என்பது இந்த பாடலுடைய சுருக்கமான கருத்து. சரி, கேதங்கள் அப்படின்னா துன்பங்கள். கேதங்கள் கெடுத்து ஆண்ட, நம்மகிட்ட இருக்க துன்பத்தெல்லாம் கெடுத்து நம்மை ஆட்கொண்டார் அப்படிங்கிறத சொல்றாரு. கிளரொளி அப்படின்னா ஒளிப்பிழம்பாக இருக்கிறார் அப்படிங்கிறார் சுவாமி. அதாவது நோய்களை வந்து ஒளியாலும் மணியாலும் நீக்குதல் மருத்துவ நுண் மரபு. ஆதலின் துன்பங்கள் துடைக்கும் பெருமானை கேதங்கள் கெடுத்தாண்ட ஒளி என்று மரகதம் என்றும் கூறினார் மாணிக்கவாசகர். கேதம் அப்படின்னா யான் எனது என்னும் பொய் என்பது பழைய உரை. மரகதம் என்பது பச்சை மணி. பச்சை தன்னை சார்ந்த பால் முதலியவற்றையும் பசுமையாகவே தோற்றுவித்து பாலை சார்ந்த தன் வெண்மையாகாதது போல இறைவன் சக்தி தன் பேதம் எல்லாம் தானாக தோன்றியும் தன் நிலை ஒன்றாயே நிற்பான் என்பதை உருவகத்தாலும் உளம் கொள வைத்ததாம் என்று பொருள்படுகிறது. இந்த 10 பாடல்களாலும் தில்லையில் இறைவனை அந்தமில்லா ஆனந்தமாகவும் இணையிலியாகவும் தித்திக்கும் சிவபதமாகவும் பசுபாசம் அறுப்பவனாகவும் கோதில் அமுதாகவும் உலகுடைய ஒருமுதலாகவும் ஆனந்தமளித்து ஆள்பவனாகவும் வான்கருணை தரும் மரகதமாகவும் கண்டதாக மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல நமக்கு கூறுகிறார். ஒரு ஒரு பாடல்லையும் ஒரு ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டே வராரு பெருமான். பெருமானுடைய தன்னை தடுத்து ஆட்கொண்டு தன்னுடைய துன்பங்களை எல்லாம் போக்கி பெருமான் எப்படி இங்க இருக்கிறாருன்னா ஐம்பூதங்களாக இருக்கிறார். வெளியில நம்ம உடம்புக்குள்ளையும் புலன்களாக இருக்கிறார். ஐம் புலன்களாக இருக்கிறார். பொருளுமாக இருக்கிறார் பெருமான். வந்து பேதங்கள், அதாவது இவரோட ஒப்பிட முடியாதது, ஒப்பிட முடியாமல் இருக்கிறார். யார் எப்படின்னா பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை அப்படிங்கிறார். பேதமின்றி விளங்கும் பெருமையன் அப்படிங்கிறார் சுவாமி. ஆக இந்த 31வது நிருத்த தரிசனமான கண்டப்பத்தினுடைய கடைசி பாடலை நாம் சிந்தித்து விட்டோம். அடுத்தபடியாக பிரார்த்தனை பத்து என்ற பாடலுக்கு நாம் செல்வோம். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவா. திருச்சிற்றம்பலம்.